அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு J. Lalitha இன்று ஒரு வீடியோ எடுக்கிறேன். இது யார் சம்பந்தப்பட்டது என்றால், அதாவது ஹாலிவுட் நடிகை, முன்னாள் ஹாலிவுட் நடிகை மேகன் மார்க்கல், அதோட பிரின்ஸ் ஹரி, யூகே நாட்டு இளவரசர், இவர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நான் இப்போது எடுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் நான் அவர்களை பற்றி பேச போகிறேன். ஓகே, அவங்க திருமண வாழ்க்கை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் நான் சொல்கிறேன்னு. திருமணம் வந்து மேகன் மார்க்கலுக்கும் பிரின்ஸ் ஹரிக்கும் எப்படி நடந்தது, யாரால் இவங்க ரெண்டு பேரும் அதாவது கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க, கல்யாணம் எப்படி நடந்திருக்கும், ஏதோ ஒரு மேல் குறிப்பு மாதிரி, ஒரு சின்ன குறிப்பு மாதிரி நான் வந்து அவங்கள பற்றி நான் சொல்கிறேன். மேகன் மார்க்கல் இவங்க 4ஆம் தேதி 1981 ஆண்டு பிறந்தவர். 1981வது ஆண்டு பிறந்தவர், 4ஆம் தேதி. ஓகே, இவள் பிறந்த ஊர் கலிஃபோர்னியா, லாஸ் ஏஞ்சலஸ், அமெரிக்கா நாடு. இந்த நாட்டில் தான் அவங்க பிறந்தாங்க. இவங்க அம்மா பெயர் டோரியா ராக்லன். இவங்க வந்து ஆப்பிரிக்கா நாட்டு பரம்பரையில் வந்த ஒரு கருப்பினத்து பெண். அவங்க வந்து நீக்ரோ. மேகன் மார்க்கல் அம்மா வந்து நீக்ரோ பரம்பரை. அவங்க ஜெனரேஷன் வந்து அந்த காலத்துல இருந்து வந்தது வந்து நீக்ரோ. ஆனால் மேகன் மார்க்கல் அம்மா வந்து லாஸ் ஏஞ்சலஸில் தான் கலிஃபோர்னியாவில் பிறந்தாங்கன்ட்டு இன்டர்நெட்டில் குறிப்பு சொல்லுது, யூடியூப்லேயும் அந்த மாதிரி தான் சொல்லுது. இருந்தாலும் அது எது உண்மைன்னு தெரில. ஆனால் அவங்க வந்து நீக்ரோ, அவங்க வந்து ஆப்பிரிக்கா நாட்டு பரம்பரையில் வந்த ஒரு குடிமகள், அமெரிக்காவில் வாழ்ந்தவங்க. அவங்களோட டொரியா ரேக்லன் அவங்களோட மக தான் இந்த மேகன் மார்க்கல். ஸோ அப்போ இந்த மேகன் மார்க்கல் இவளை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன்.
இவளின் அப்பா ஒரு வெள்ளைக்காரர், ஆங்கிலேயர் மேன், ஒரு இங்கிலீஷ் மேன். இவங்க அப்பா பேர் தாமஸ் மார்க்கல்னு வரும். இந்த தாமஸ் மார்க்கல் வந்து பிறந்ததும் அமெரிக்கான்னு தான் நினைக்கிறேன். மேகன் மார்க்கல் முதல் முதலில் நடிப்புத்துறைக்கு வந்த ஆண்டு 2000 ஆண்டுக்கு பிறகு தான் நடிப்புத்துறைக்கு வந்தாங்க. நடிப்புத்துறைனா எந்த நடிப்புத்துறைனா, அவங்க வந்து மேகன் மார்க்கல் 2 நடிப்பு துறையில் ஈடுபட்டிருக்காங்க. தொடக்கத்தில் அவங்க நடிப்புத்துறையில் ஈடுபட்ட இடம் எதுன்னா அமெரிக்காவில் உள்ள தொலைக்காட்சி நிறுவனம், டிவி ஸ்டேஷன்னு வாங்க. முதல்ல மேகன் மார்க்கல் வந்து எதில் அறிமுகமானான்னா தொலைக்காட்சி நிறுவனத்தில். அதில் ஒரு நாடக நடிகையாக இருந்தாங்க. அந்த அந்த நடிப்புக்கு பிறகு அதில் தான் நடிச்சுக்கிட்டு வந்தாங்க. அவங்க கலைத்துறை வாழ்க்கை வந்து தொடக்கத்தில் வந்து தொலைக்காட்சி டிவியில் தான் ஆரம்பமானது, டிவி நிலையத்தில். ஓகே, ஒரு நாடக நடிகையாக நடித்து கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த சமயம் மேகன் மார்க்கல் அழகு, அவங்க உடல் அழகு, அவங்க ஸ்லீமாக இருப்பாங்கல்ல, ஸோ அவளோட அழகை பார்த்து மேகன் மார்க்கல் சிரிப்பு அழகு, சிரிப்பில் ரொம்ப அழகி, சிரிப்பு அழகு, சிரிப்பழகி. ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸில் வந்து சிரிப்பழகின்னு யார் சொல்ல முடியும்னா அது மேகன் மார்க்கல் தான். இவங்கள மாதிரி யாரும் சிரிக்க முடியாது. ஓகே, அதாவது புன்னகையிலேயே எல்லாரையும் வசியப்படுத்திடுவாங்க, அந்த மாதிரி ஒரு நடிகை. ஆனால் அதுவும் வந்து இவங்க நடிகாகிறதுக்கு கை கொடுத்துச்சு. டெலிவிஷன் ஒரு நாடக நடிகையாகிறதுக்கு கை கொடுத்து உதவியதில் அழகும் அவங்களோட சிரிப்பும் தான். ஆரம்பத்தில் டெலிவிஷன், அதுக்கடுத்து ஹாலிவுட் நடிகையானாங்க. இவங்க அழகை பார்த்து, இவங்களோட சிரிப்பழகை பார்த்து இவங்க ரொம்ப நல்லா நடிப்பாங்க அப்படின்னு ஹாலிவுட் கம்பெனி, ஹாலிவுட் நிறுவனம் ஃபாக்ஸ் மூவி ஸ்டுடியோ, அந்த நிறுவனம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா மேகன் மார்க்கலா படத்தில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்ருக்காங்க. அவளும் போயிருக்கா. மேகன் மார்க்கலும் படத்தில் இந்த தொலைக்காட்சியில் நடித்த அந்த ஒரு தொழிலை விட்டுட்டு அதுக்கு பிறகு தொலைக்காட்சி நிறுவனத்தில் இல்லாமல் படத்து நடிகை ஆகிட்டாங்க, ஹாலிவுட் நடிகையாக. அந்த சமயத்தில் பிரின்ஸ் ஹரி மேகன் மார்க்கிளுக்கு அறிமுகமானார். ரெண்டு பேருக்கும் வந்து சந்திப்பு முத முதல்ல எங்கே ஏற்பட்டுச்சுன்னா, தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் இவங்க மேகான் வந்து அடிக்கடி போய்கிட்டு இருப்பாள். அந்த சமயத்தில் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப, ஹாலிவுட் படத்தில். ஸோ இப்போ தொலைக்காட்சிக்கும் போய்கிட்டு இருந்து படத்துலையும் நடிச்சுக்கிட்டு இருந்ததுனால பிரின்ஸ் ஹரி வந்து மேகான் மார்க்கிளுக்கு தொலைக்காட்சி நிறுவனம் வழியாகவும் ஹாலிவுட் நிறுவனம் வழியாகவும் அறிமுகமானார். யூகே நாட்டு இளவரசர் கிங் சார்ல்ஸ் இப்போ இருக்கார்ல, முந்தி வந்து பிரின்ஸு, இப்போ வந்து கிங் சார்ல்ஸு. அவங்க அம்மா எலிசபெத் ராணிக்கு பிறகு அவங்க வந்து அவங்க இறந்த பிறகு அவங்க மகன் கிங் சார்ல்ஸ் வந்து யுனைடெட் கிங்டம் நாட்டுக்கு கிங்காக இருக்கார். இப்போ அவர் தான் இருக்கார். பிரின்ஸ் ஹரி மேகன் மார்க்கல் இவங்களோட கல்யாணம் வந்து பக்கிங்ஹாம் பேலஸில் நடந்துச்சு. அப்போ கல்யாணம் நடந்திருக்குன்னா மேகன் மார்க்கல் ஒரு நடிகை, ஹாலிவுட் நடிகை, அமெரிக்கா நாட்டு. எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் அறிமுகமாச்சு, எப்படி ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்தாங்க, இதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தா ஏதோ இதுக்கு பின்னால் ஒரு பின்னணி கதை இருந்திருக்குன்னு தான் சொல்ல வேணும், சரிங்களா? ஸோ இப்போ பிரின்ஸ் ஹரி வந்து மேகான் மார்க்கிளை கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் காதல் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்தவங்க யாருன்னு நம்ம சொல்ல முடியும். யாராக இருந்தாலும் இவங்க ஹாலிவுட் நடிகை மேகானு, இவர் இளவரசர். இதுக்கு காரணமாக இருந்தவங்க யாராக இருக்கும்னு நம்ம சொல்லணும்னா, இப்போ எல்லாரும் சொல்லணும்னா ஹாலிவுட் பட நிறுவனம் தான். ஏன்னா அங்கேருந்து வந்தவங்க தானே மேகன் மார்க்கல். ஸோ இப்போ ஹாலிவுட் கம்பெனி தான் காரணமாக இருந்திருக்குன்னு சொல்ல முடியும். அவங்க தான் இருந்திருக்காங்க. அவங்கனால தான் இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து ஒரு அதாவது லவ்வர்ஸாக ஆகி பிறகு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணுறப்ப தொடக்கத்தில் 2018 கல்யாணம் ஆச்சு மேகானுக்கும் பிரின்ஸ் ஹரிக்கும். 2018 5வது மாதம் 19ஆம் தேதி மே 19 பிரின்ஸ் ஹரிக்கும் மேகன் மார்க்கல் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பக்கிங்ஹாம் பேலஸ் எலிசபெத் ராணி அரச குடும்பத்து அரண்மனையில் நடைபெற்றது. இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த அப்புறம் அந்த இங்கே நான் வந்து இந்த ஃபோட்டோலாம் நான் ஓட்டுறேன். நீங்கள் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இது அங்கே போவோம். அதாவது அப்படியே ஸோ அது நீங்கள் வந்து பார்க்கலாம் அந்த ஃபோட்டோவும். எல்லாருமே யூடியூப்பை எல்லாரும் பார்க்குறாங்க. யூடியூப் வச்சிருக்கிற யூடியூபர்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றியெல்லாம் வீடியோ போட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து நான் கொஞ்சம் குறிப்பு எடுத்திருக்கேன். ஹாலிவுட் கம்பெனி நிறுவனத்தினர் ஏற்பாடு செய்த மாப்பிள்ளை பிரின்ஸ் ஹாரி ரெண்டு பேருக்கும் காதல் பண்ணி பக்கிங்ஹாம் பேலஸில் கல்யாணம் நடந்துச்சு. இந்த அவருக்கு முன்னே நான் சொன்னேன்ல. ஸோ கல்யாணம் பண்ணினாங்கல்ல ரெண்டு பேரும். இந்த கல்யாணத்தில் வந்து பக்கிங்ஹாம் பேலஸில் எலிசபெத் ராணி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அரை மனசு தான், முழு மனசோடு அவங்க வந்து சம்மதிக்கலை. அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், அவங்க அம்மா வந்து ஆப்பிரிக்கா நாட்டிலேருந்து வந்தவங்க. மேகான் மார்க்கில் கொஞ்சம் கருப்பு தான், ரொம்ப சோப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்பா வெள்ளைக்காரனா தான், அந்த கலப்பில் மிக்ஸில் கொஞ்சம் நிறம் வந்து குறவாக தான் இருக்குது அவளுக்கு. இருந்தாலும் வந்து இப்போ இதே வந்து மேகான் மார்க்கில் ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ளவளாக இருந்து படத்தில் நடிக்காமல் இருந்தால் தாராளமாக பிரின்ஸ் ஹாரி கல்யாணம் பண்ணி இருக்கலாம். அதே சமயம் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் பக்கிங்ஹாம் பேலஸில் எல்லாரும் சம்மதிச்சிருப்பாங்க, பிடிச்சிருக்கும் அவளை. இப்போ நான் எப்படி என்ன நினைக்கிறேனோ அதை தான் வந்து அவங்க நினச்சிருக்காங்க எலிசபெத் ராணி வீட்டில். ஸோ இப்போ வந்து அரை மனசோடு தான் கல்யாணம் பண்ணுனாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பக்கிங்ஹாம் பேலஸில் தான் கல்யாணம் நடந்துச்சு. அந்த ஃபோட்டோ பாருங்கள். கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாளில் எலிசபெத் ராணி இறந்துட்டாங்க. எலிசபெத் ராணிக்கு முன்னே எலிசபெத் ராணி கணவர் இறந்துட்டார். அதுக்கு பிறகு அந்த சமயத்துலேயும் தெரில, பிரின்ஸ் ஹாரி அரண்மனையை விட்டு வெளியாகிட்டார். எனக்கு இந்த அரச குடும்பத்தை வாழ்க்கை வேண்டாம், நான் வந்து சாதாரண மனுஷனா வெளியே போய் என் மனைவியோட போய் நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கிங்ஹாம் பேலஸை விட்டு வெளியாகிட்டானாம். ஏன் வந்து பக்கிங்ஹாம் பேலஸை விட்டு வெளியானான்னா, அவர் பிரின்ஸ் ஹாரியோட மனைவி இந்த மேகான் மார்க்கிள் இருக்கால, அந்த அம்மா கிட்ட மேகான் மார்க்கிள் கிட்ட அரச குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே பேசலையாம். சிலர் தான் ஒரு ஆள் ரெண்டு ஆள் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் பேசுறது இல்லையா முகம் கொடுத்து. அதனால பிடிக்காதனால என் மனைவியை மதிக்காத இந்த அரண்மனையில் நான் இருக்க போகிறதில்ல, எனக்கு என் மனைவி தான் முக்கியம் அப்படின்னு எனக்கு இந்த அரச குடும்பத்து வாழ்க்கை வேண்டான்னு அரச குடும்பத்து வாழ்க்கையை உதறி தள்ளிட்டு போயிட்டானா. எங்கே கனடாவுக்கு போனானா முதல்ல பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு. அதுக்கு பிறகு அமெரிக்காவில் போய் ஹாலிவுட் கம்பெனியில் நாடகம் என்னமோ எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ இது இந்த கதையெல்லாம் வந்து நாடகம் என்ன நாடகம் எடுத்தாங்க அதெல்லாம் எனக்கும் தெரியாது. யூடியூப்பில் பேசியிருக்காங்க, ஏதோ ஒரு படம் எடுத்தாங்க என்னமோ இதுன்ட்டு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க விரும்பலை. ஸோ அப்போ அந்த தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப இதாக இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டியதாக இருக்குது, நிறைய வீடியோ எடுக்கணும், எல்லாம் குறிப்பாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அப்போ அமெரிக்காவில் தான் இருக்காங்களாம் இப்போ. அமெரிக்காவுக்கு முன்னே கனடா போனாங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்த பிள்ளைங்க வந்து ஒரு பையன் வந்து, ஒரே பையன் அவங்களுக்கு இப்போதைக்கு. நாலாவது பேஜில் இருக்குது. இது இடையில நான் வந்து பார்க்கல, பரவாயில்ல. மூணாவது பேஜ் ரெண்டாவது பேஜ் நான் பார்க்காமே படிச்சுட்டேன். இப்போ இந்த நாலாவது பேஜ் கடைசி பேஜுக்கு வரேன் பேஜு. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஆர்ச்சி என்ற மகனும் லில்லி பெட் என்ற மகளும் இருக்கிறார்கள். ரெண்டு பிள்ளைங்க, ஆர்ச்சி லில்லி பெட், ரெண்டு பிள்ளைங்க, ஆணுன்னு பொண்ணுன்னு ரெண்டு பிள்ளைங்க தான் மேகன் மார்க்கல் பிரின்ஸ் ஹாரியோட வாரிசு. இப்போ எங்கே யூகே நாட்டில் இல்லை, அந்த அமெரிக்கா நாட்டில் அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே தான் இருக்காங்க. பிரின்ஸ் ஹாரி சாதாரண மனிதனா ஒரு பிச்சைக்கார மாதிரி போயிட்டாருன்னு வச்சுங்களேன். இன்டர்நெட்டில் பார்த்தேன் ஃபோட்டோவில் சிலுவரெல்லாம் போய் முட்டிக்கிட்ட சிலுவரெல்லாம் சிலுவர் முட்டியில் பக்கமாக எல்லாம் சிலுவர் கிழிச்சு விட்டுக்கிட்டு ஒரு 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 ஏழை குடும்பத்து பையன் மாதிரி போய் அமெரிக்காவில் வாழ்கிறார். அதுக்கு அந்த ஃபோட்டோ இன்டர்நெட்டில் பார்த்தது கனடாவில் எடுத்த உள்ள ஃபோட்டோ போட்டிருக்கு. முதல்ல ஆரம்பத்தில் அங்கே தானே போனாங்க, அப்புறம் தானே அமெரிக்கா. அந்த ஃபோட்டோலாம் பாருங்கள், அப்படியே ஒரு பிச்சைக்கார மாதிரி சிலுவர் அப்படி போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் கிழிச்சு விட்டுக்கிட்டு, இதெல்லாம் வந்து ஒரு அரச குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானம். அரச குடும்பத்தில் உள்ளவங்களாம் நீ போடா வெளியேன்ட்டு அரண்மனையை விட்டு வெளியே விரட்டுனாங்க இல்லையே, இவனை தானே வெளியானா போனாங்க கனடாவுக்கு, அப்புறம் அமெரிக்காவுக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும், மக்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும், இதெல்லாம் எதனால் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு. மேகன் அந்த குடும்பத்துக்கு வந்த விதம் வந்து சரியில்லை. பிரின்சஸ் டயானா எப்படி வந்தாங்களோ அந்த குடும்பத்துக்கு அதே மாதிரி தான், அதே ஸ்டெப்பில் தான் இவங்க மேகான் மக்கள் இவளும் வந்திருக்கிறார். மேகான் மக்களுக்கு மனசுலேயும் தெரியும், நம்ம பிரின்ஸ் ஹரியை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணணும், இதுக்கு மூல காரணமாக இருந்தவங்க யாரு அப்படின்னு மேகான் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரியாமல் இருக்காது, தெரிஞ்சுதான், எல்லாம் தெரிஞ்சுதான் பிரின்ஸ் ஹரியை காதல் பண்ணியிருக்கா. ஓகே, மேகான் மார்க்கல் வந்து நல்லவதான், நல்லா தான் பேசுவா, எல்லாத்துக்கிட்டையும் சிரிப்பா. பார்க்கறதுக்கு வந்து அவங்க இப்போ வந்து மேகான் மக்களை கெட்டவன்னு நம்ம சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது. அவன் நல்லவ தான். ஆனால் அவங்க செஞ்ச செயலு, அவங்களுக்கு பின்னால் உள்ளவங்க பேக்ரவுண்ட் யாரு யார் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் வந்து மாமா வேலை பார்த்தவங்க, இதெல்லாம் வந்து பார்க்கணும். அவங்கனால தான் இவ வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறா பிரின்ஸ் ஹாரியை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல செயல்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் வந்து எல்லாருமே, உலகம் முழுவதும் எல்லாருமே எல்லாரோட மனசுலேயும் இருக்கும். சரி, நான் என்ன பண்ணுறது, அவளும் ஒரு பொண்ணு, ஆனால் அவளுக்கு பின்னால் ஒரு பெரிய பெரிய கூட்டமே இருக்குது, ஹாலிவுட் கூட்டம். அவங்களால தான் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக வேண்டியதாச்சு. இது மேகன் மார்க்கல் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார்னு தான் சொல்லணும். அவன் எங்கே இருந்தாலும் பொழைச்சிக்குவா, நடிப்பு தொழிலையே பொழைச்சிக்குவா. பிரின்ஸ் ஹாரி வேலையே செய்ய வேண்டாம், வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கலாம், பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு. இவ வேலை செய்யலாம் அமெரிக்கா ஹாலிவுட் கம்பெனியில். இது வந்து என்னன்னா, மனைவிக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறான். மனைவியை அலட்சியப்படுத்தினவங்க கிட்ட நான் வந்து நல்லா இருக்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும், குடும்பத்தில் உள்ளவங்க தான் இருந்தாலும் சரி, நான் வந்து அவங்கக்கிட்ட நல்லா இருக்க மாட்டேன். என் மனைவியே எனக்கு முக்கியம். அவங்கள மதிக்கலையா, நான் இந்த குடும்பமாக எனக்கு வேண்டாம், நான் யாரையும் மதிக்கலை, நான் வெளியேறேன். இவனை வந்து என்னன்னு சொல்கிறது, இவனுக்கு வந்து சொந்த புத்தியும் இல்லை, அவன் நினைக்கணும் இல்லை. நம்ம குடும்பம் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்த ஒரு அரச குடும்பம். அரச குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கா இல்லையா? இவன் நினச்சி பார்த்தானா பிரின்ஸ் ஹாரி? ஏன் அவங்களே பார்த்து ஒரு பக்கிங்ஹாம் பேலஸில் அவங்களே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல. ஸோ அப்போ அது கருப்போ சிவப்போ என்ன இருந்தாலும் மேகன் மார்க்கல் வந்து ஒரு படத்தை நடிகையாக இருந்து அரச குடும்பத்தில் போய் சார்ல்ஸோட மருமகளாக வாழ்க்கப்பட்டவங்க. ஆனால் வந்த விதம் சரியில்லை. எங்கேருந்து வந்தால்? ஹாலிவுட்ல இருந்து. இந்த பின்னணி கதை வந்து அரச குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குது. அதுதான் பிடிக்கல. இப்போ எனக்கு மட்டும் நான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்க வேண்டாம், அரச குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்குது. அதனால தான் மேகன் மார்க்கல், பிரின்ஸ் ஹாரி, அரச குடும்பத்தில் உள்ள எலிசபெத் ராணியோட பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லாத்துக்குமே அந்த குடும்பத்தில் இவங்க ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிக்காம போச்சு. பிடிக்கலன்னு இல்லை, அதாவது நல்ல அபிப்பிராயம் மேகன் மேலே இல்லாமல் போச்சு, மேகன் மார்க்கல் மேலே. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? Hollywood company. So அப்போ இந்த பேர் பாருங்க, மேகன், மெகன் மார்க்கில், மேகன் மாதிரி வருது. நான் ஆரம்பத்தில் மேகன் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், பேர் சரியா தெரில. மர்க்கில்னு வருது, கல் கல்னு வருது, மெர்க்கல்னு, மா கிளு, மெகன் கிளுங்கிற மாதிரி வருது. என்ன அர்த்தத்தோட அவளோட பேர் அப்படி இருக்குன்னு எனக்கும் தெரில. சரி, ஏதோ இதெல்லாம் நான் ஏன் பொய்யெல்லாம் அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இதெல்லாம் யூடியூப்பில் பேசுனா நான் கெட்டவளாகிருவேன். நான் அவங்கள பற்றி எல்லாம் அவதூறாக யூடியூப்பில் இப்போ வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நான் உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் சொன்னது எதுவுமே தப்பாகாது. ஓகே, எல்லா விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குது எனக்கு. நானும் எவ்வளோ நாள் இன்டர்நெட்டில் போய் எல்லாம் தேடி இருக்கேன். இன்டர்நெட்டில் என்னென்ன ஃப்ராடு வேலை நடந்திருக்குது மேகன் மார்க்கிளை பற்றி, எவ்வளோ பொய் நியூஸ் இருக்குது, பொய்ய உண்மை மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன்ல, யூடியூப்லேயும் இருக்குது இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை என் மனசில் உள்ளதை நான் வந்து வெளிப்படையாக இப்போ யூடியூப் படியாக இப்போ வீவர்ஸ் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். பிரின்ஸ் ஹாரிக்கு சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. பொண்டாட்டி என்ன சொல்கிறாளோ அதை தான் கேட்பான். பட நிறுவனம் என்ன சொல்லுதோ அதுதான் கேட்பான். அதனால தான் இப்போ போய் ஹாலிவுட்டில் அங்கே கம்பெனியில் போய் ஹாலிவுட் கம்பெனியில் போய் உக்காந்துக்கிட்டு அங்கே ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். எடுக்கட்டும், பொழைக்கட்டும், வாழட்டும் நல்லா. பிள்ளைங்க ரெண்டு இருக்குது இல்லை, அவங்களுக்காக பிறந்தது ரெண்டு இருக்குது இல்லை. எப்படியோ அவங்க நல்லா இருந்தால் சரி.